நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வ- இந்த மா இந்த வருடத்துல கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை தான் இந்த நாளிலும் மீண்டுமாக நாம் தியானிக்க போகிறோம். தியானிக்க தியானிக்க கர்த்தர் நமக்கு புதிய புதிய தூதுகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நாம் யாவரும் இணைந்து அந்த வார்த்தை கூட நம்ம இந்த வேளையில வாசிப்போம். நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன். எரேமியா முப்பத்தொன்று இருபத்தைந்து. ஹல்லேலூயா. நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் அவர் சும்மா கொடுக்கவில்லை. ஹல்லேலூயா. அநேகர் இந்த நாட்களிலே தொய்ந்து போனவர்களாக காணப்படுகிறோம். அநேகருடைய உள்ளத்துல பலவிதமான கேள்விகள். நான் இவ்வளோ நாள் ஜெபிக்கிறேனே, ஆண்டவருக்காக ஆண்டவர் சொன்னதெல்லாம் செய்கிறேனே, கொடுக்கிறேனே, நான் உபவாசிக்கிறேனே, அதை செய்கிறேனே, இதை செய்கிறேனே, ஆனா என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியம் நடைபெறவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அநேகருடைய உள்ளத்துல பலவிதமான கேள்விகள், சோர்வுகள் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆகையினால் தான் ஆண்டவர் இந்த வருடத்திலே அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். நான் விடாய்த்த ஆத்துமாவை என்ன பண்ணுவேன்? சம்பூரணமடைய பண்ணுவேன். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே அந்த விடாய்த்தது அப்படின்னு சொல்லி நம்ம தியானிப்போம் என்றால், ஒரு தண்ணீர் தொட்டி இருக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த தண்ணீர் தொட்டியில தண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன செய்யும்? குறைந்து கொண்டே வரும். ஆனால் ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேலே போனீங்கன்னா அப்படியே வறண்டுரும், ட்ரெயின் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணியே நம்ம குழாய் திறந்தா என்ன செய்யாது? அவசரமா குளிக்கிறதுக்கு போவோம், ஆனா தண்ணி இருக்காது. அப்படியே ஃபுல்லா ட்ரெயின் ஆன சூழ்நிலை, எல்லாம் அப்படியே சுத்தமா காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றதான சூழ்நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் மிகவும் சோர்வு வரும். ஹல்லேலூயா. இந்த வேளையில அப்படிப்பட்ட சூழ்நிலையில இனி அடுத்து நான் என்ன செய்வேன்? என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில நான் இவ்வளோ கஷ்டப்படுகிறேனே, இவ்வளோ நெருக்கப்படுகிறேனே, போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே, என்னுடைய வாழ்க்கை இவ்விதமாய் மாறிவிட்டதே, நான் கொஞ்சம் கூட நான் இதை எதிர்பார்க்கவே இல்லையே, ஏன் எதற்கு அப்படி சொல்லிட்டு என்ன செய்கிறது? அநேக ஆத்துமாக்கள் இந்த நாட்களிலே சோர்ந்து போய் காணப்படுகிறது, அல்லது தொய்ந்து போய் காணப்படுகிறது, அல்லது விடாய்த்து போனதாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா.
ஆகையினால் தான் ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு வார்த்தை கொடுக்கிறார். விடாய்த்த எல்லா ஆத்துமா என்ன செய்வேன், நான் சம்பூர்ணமடைய பண்ணுவேன், தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இப்படியாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறதே, என்ன வார்த்தையை நான் பேச வேண்டும் சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்து கொண்டிருந்த பொழுது கர்த்தர் அந்த வேத பகுதிகளெல்லாம் ஆண்டவர் எனக்கு காண்பித்தார். அப்படியாய் பார்க்கும் பொழுது ஆச்சரியமாய் காணப்பட்டது. ஏனென்றால் வேதத்துல நல்ல ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் கூட என்ன செய்திருக்கிறார்கள், அநேக நேரங்களில சோர்ந்து போயிருக்கிறார்கள், அப்படி தோய்ந்து போயிருக்கிறார்கள். அவங்களால அடுத்து ஒரு ஸ்டெப்பை வைக்க முடியாத அளவுக்கு என்ன செய்திருக்கிறார்கள், நொந்து போயிருக்கிறார்கள். சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நொந்து நூலாயிட்டு அப்படி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் அநேகர் கடந்து சென்றிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம தான் என்ன பண்றோம், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம்னு சொல்லிட்டு அநேக தேவ பக்தர்கள், அநேக பாத்திரங்கள் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசித்தவர்கள் கூட என்ன செய்திருக்கிறார்கள், சோர்வின் விளிம்புக்கு சென்றிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஆனாலும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஏசாயா நாற்பதாவது அதிகாரத்துல அதன் கடைசி மூன்று வசனங்களிலே பார்க்கும் பொழுது, சோர்ந்து போகிறவருக்கு அவன் பலன், அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாததுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாய். இருபத்தி ஒன்பதுல இருந்து பார்க்கும் பொழுது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விடுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்ற ஆண்டவருடைய வார்த்தை அருமையாக அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நிச்சயமாகவே பார்க்கும் பொழுது நான் சொன்னது போல சோர்வின் விளிம்புக்குள்ள சென்றதான சில பாத்திரங்களை குறித்து இந்த நாளில் நம்ம செய்யலாம், வேகமாக பார்க்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. முதலாவதாக அன்னாளை குறித்து நாம் பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்தை நம்ம எடுத்து வைத்துக் கொள்ளலாம். எல்லாருமே ஒன்று சாமுவேல் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்தை நம்ம எடுத்து வைத்துக் கொள்ளலாம். அங்கே அன்னாள் என்ற அந்த சகோதரி குறித்ததான ஒரு காரியம் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவள் கல் அவளுடைய கணவராகிய எல்கானாவுக்கு ரெண்டு மனைவிகள் இருக்கிறாங்க. சரியா? அவங்களுக்கு ரெண்டு மனைவிகள். மூத்தவள் அன்னாள், அடுத்தவள் என்ன செய்கிறார், இன்னொரு பெனின்னாள் என்று சொல்லப்பட்டதான இன்னொரு சகோதரி இருக்காங்க. இந்த அன்னாளுக்கு என்ன குறை காணப்பட்டது? குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அந்த பெனின்னாளுக்கு நிறைய குழந்தைகள் இருக்காங்க.
ஒருத்தவங்களுக்கு ஒரு குறைனால என்ன செய்வாங்க தெரியுமா? மத்தவங்க குத்தி குத்தி காமிச்சிட்டு அதை வச்சே ஏளனம் பண்றது, அவங்கள வந்து சோர்வடை பண்றது, இப்படிப்பட்ட காரியங்கள் அந்த குடும்பத்தில் என்ன செய்தது, நடந்து கொண்டே இருந்தது. ஏற்கனவே அவங்க நொந்து போயிருக்காங்களே, அவங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்கள துன்பப்படுத்தக்கூடாது, வீணான சொல்லுகளை சொல்லக்கூடாதுன்னு இந்த உலகத்துல யாருமே நினைக்க மாட்டாங்க. திரும்பவும் திரும்ப என்ன பண்ணுவாங்க, குழந்தை இல்லைன்னு தெரியும், ஆனா என்ன கேட்பாங்க, இன்னும் குழந்தை இல்லையா அப்படி ரொம்ப அன்பா கேட்கிற மாதிரி என்ன செய்வாங்க, கேட்பாங்க. இல்லாட்டி வேற ஏதாவது சூழ்நிலை, அவங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது திரும்பியும் அவங்கள வந்து என்ன செய்வாங்க, வேதனைப்படுத்துற மாதிரி. அந்த சோர்வுல போறவங்களுக்கு தான் அந்த அனுபவம் தெரியும். இந்த சகோதரியை பார்க்கும் பொழுது அவங்க வருஷந்தோறும் என்ன செய்வாங்க, ஆலயத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போவாங்க அந்த நாட்கள்ல. அப்படி அவங்க போகும் பொழுது இந்த சகோதரி என்ன செய்வாங்களாம், அழுது கொண்டு ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்து கொண்டிருப்பாங்க. சாப்பிடவே மாட்டாங்களாம். ஏழாவது வசனத்தை எட்டாவது வசனத்தையும் வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் ஒன்று ஏழு எட்டும்.
அவள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான்.
ம் ம்
இவள் அவளை மனமடிவாக்குவாள்.
ம்
அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்றான்.
அவள் சாப்பிடாமல் என்ன செய்வாளாம், அழுது கொண்டே இருப்பா. ஏன்னா ஒரு சோர்வு விளிம்புக்குள்ள போறவங்களுக்கு என்ன செய்யாது, சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. அநேக சகோதரிகள்லாம் எங்கள்கிட்ட சொல்லும்போது சொல்லுவாங்க, அம்மா எனக்கு சாப்பிடவே பிடிக்கல, அந்த கஷ்டத்தின் பாதையில செல்லும் போது என்ன செய்கிறது, எனக்கு சாப்பிட்றது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு இருக்கும் ஆனா சாப்பிட பிடிக்காது. ஏன்னா அந்த வேதனையின் காரியம் அவ் அவ்விதமா இருக்கும். நல்லா சந்தோஷமா போறதுக்கு தானே ஆலயத்துக்கு போவாங்க, வருஷந்தோறும் ஒரு பண்டிகை போல் அவர்கள் கடந்து செல்வார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த சகோதரி என்ன செய்கிறாள், அழுது கொண்டே இருப்பாளாம். ஹல்லேலூயா. ஆனால் இந்த சமயத்துல இந்த ஒரு குறிப்பிட்ட வருடத்துல அந்த சகோதரி சென்ற பொழுது ஆண்டவருடைய சமூகத்துல போய் தன் உள்ளத்தை எல்லாம் ஊற்றிவிட்டு அழுதாளாம். ஹல்லேலூயா. அவள் அழுது அவ ஜெபிக்கிறது அங்க இருந்த ஊழியக்காரனாகிய ஏலிக்கு எப்படி காணப்பட்டது, அவள் குடித்து வெறித்திருக்கிறதை போல காணப்படுகிறது. அதிகமாக வெறித்திருக்கிறா போல அப்படி சொல்லிட்டு, எந்த மட்டும் உன் குடியை விட்டு நீ விலக்க மாட்ட, ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிற, இது ஆலயத்துல வந்து இது செய்யக்கூடிய வேலையா அப்படி சொல்லிட்டு என்ன செய்கிறார், கடிந்து கொள்ளுகிறாள். ஆனால் இந்த சகோதரி சொல்லுகிறார், அதற்கு அன்னாள் பதினைந்தாவது வசனம் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவரே, நான் மன கிளேசம் உள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசம் ஆகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன் என்று சொல்லுகிறாள். ஹல்லேலூயா.
அவ்வளோ மன கிளேசமுள்ள ஸ்திரீயாக இந்த அன்னாள் காணப்படுகிறாள். ஹல்லேலூயா. நிச்சயமா அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வேளையில யாராகிலும் இந்த வேளையில இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்றால் நிச்சயமாய் ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. நான் விடாய்த்த ஆத்துமாவை என்ன பண்ணுவேன்? சம்பூர்ணம் அடைய பண்ணுவேன். உங்களுக்கென்று ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு தேவ சித்தத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆமென். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பை ஆண்டவர் வைத்திருக்கிறார், ஒரு நிறைவை ஆண்டவர் வைத்திருக்கிறார், ஒரு சம்பூர்ணத்தை ஆண்டவர் வாக்களித்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தரை குறித்து ஆண்டவருக்கு ஒரு திட்டம் உண்டு, ஒரு தீர்மானம் உண்டு. ஹல்லேலூயா. அப்படியாக இந்த அன்னாளை குறித்து ஆண்டவர் ஒரு அருமையான திட்டத்தை வைத்திருந்தார். அப்புறமா அந்த ஏலி அவரே வந்து மனமிறங்கி சொல்லுகிறார், அடுத்த வருடத்தில் வரும்பொழுது ஒரு புத்திரனை நீ என்ன செய்வாய், அணைத்து கொண்டிருப்பாயின்னு சொல்லி வாழ்த்தி ஜெபித்து அனுப்புகிறார். அதே போல ஆண்டவர் ஒரு அழகான குழந்தையை கொடுக்கிறார். அவளுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். ஹல்லேலூயா. அப்படியாக என்ன ஆசீர்வதிச்சா? நீ கர்த்தருக்கு கொடுத்ததற்கு பதிலாக கர்த்தர் என்ன செய்வார், உனக்கு ஒரு சந்தானம் கட்டளையிடுவார்னு சொல்லிட்டு அந்த மகள் ஒரு குழந்தைக்காக ஏங்கி கொண்டிருந்தால் அடுத்த வருஷத்துல போடப்பட்டிருக்கிறது, அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தால் அவள் கற்பந்தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றாள். ஹல்லேலூயா. ஒரு நிறைவு வந்ததா, ஒரு சம்பூர்ணம் வந்ததா? ஹல்லேலூயா. அவள் விடாய்த்து போயிருக்கிறார். நம்ம நிறைய நேரங்களில நம்ம குறைவுள்ள அறிவை வைத்து என்ன செய்கிறோம், அவ்வளவுதான் என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிடும், அவ்வளவுதான் அவ்வளவுதான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒரு சம்பூர்ணத்தை தருகிறவர் தான் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. சோர்ந்து போயிருக்கிறாயா, விடாய்த்து போயிருக்கிறாயா, மனம் நொந்து போய் கொண்டிருக்கிறாயா, கலங்கி போய் கொண்டிருக்கிறாயா, ஓ என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்ணீரோடு இருக்கிறாயா? ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணம் அடைய பண்ணுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாய் அப்படியாய் நம்மை நிரப்புவாராக. ஹல்லேலூயா. அடுத்ததாக யோபை குறித்து நாம் பார்க்கலாம். யோபை குறித்து தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பைபிள்ல கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு கூட யோபு பத்தி நன்றாக தெரியும். யோபு வந்து ஒரு நல்ல ஒரு ஐஸ்வர்யவானாய் இருக்கிறார், ஆண்டவருக்கு பயந்து இருக்கிறார், நிறைவாக இருக்கிறார், பத்து பிள்ளைகளோடு இருக்கிறார், அநேக வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளோடு சந்தோஷமா இருக்கிறார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில கூட திடீர்னு ஒரு இடி இறங்குனது போல என்ன செய்தது, டக் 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 டக்குன்னு என்ன செய்தது, எல்லா ஆசீர்வாதங்களும் என்ன செய்தது, அப்படியே அழிந்து போகக்கூடியதான சூழ்நிலை. அதுவும் ஒரே நாள்ல அங்கங்கிருந்து செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு உங்களுக்கு இருந்த மாடெல்லாம் போச்சு, உங்களுக்கு இருந்த ஆடெல்லாம் போச்சு, உங்க பிள்ளைங்க இருந்த வீடெல்லாம் என்ன செய்து இடிஞ்சு விழுந்துருச்சு. எப்படி இருக்கும்னு சொல்லி பாருங்க. நேற்று தினத்துல கூட அந்த அமெரிக்கால நடந்ததான அந்த ஆஹ் காட்டு தீ வந்து ஒரு மெயினான இடத்துல இருந்த வீடுகள் எல்லாம் என்ன செய்து விட்டது, அழித்து போட்டு. இந்த டிவியில பார்த்திருப்பீங்க, பிள்ளைங்களுக்கு காமிச்சாங்க. எனக்கு அது பாக்குறதுக்கே எனக்கு இஷ்டமே இல்லை, ரொம்ப மனசோர்வாய் காணப்படுது. நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கை நிலை இல்லாததாக தான் என்ன செய்கிறது, காணப்படுது. கடைசி நாட்களில நாம் ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டியது அவசியம். இந்த யோபினுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு ஒரே நாள் என்ன செய்து விடுகிறார், ஒரு அப்படியே ஆஹ் பிளாட்ஃபார்முக்கு வந்தது போல, அப்படியே கீழே தள்ளது பண்ண, அப்படியே தெருவுக்கு வந்தது போல என்ன செய்து விட்டது, அவருடைய வாழ்க்கை மாறுகிறது. சோர்வின் விளிம்புக்குள்ள அவர் கடந்து செல்கிறார். பொதுவாக யோபை குறித்து பேசும் பொழுது எல்லாம் சொல்லுவாங்க, அவர் ஒரு பாவமே செய்யல. அந்த ஒரு ஃபர்ஸ்ட் அதிகாரத்துல போட்டிருக்கு பாத்தீங்களா, அவர் எல்லாற்றுக்கும் ஸ்தோத்திரம் செலுத்தினார். அவர் வந்து எந்த பாவமே தன்னுடைய நாவினால சொல்லல, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் நம்ம பொதுவா நம்ம எடுத்து பேசுவோம். ஆனால் அதுக்கு பிந்தினதான அதிகாரங்களெல்லாம் பார்க்கும் பொழுது அவருடைய உள்ளத்தின் வியாகுலங்களை அவர் அநேக இடத்துல என்ன செய்திருக்கிறார், வெளிப்படுத்தி இருக்கிறார். நாம் பிறந்த நாள் சபிக்கப்படுவதாக, உங்களுக்கு ஒரு ஆண்மகன் பிறந்தான் சொல்லப்பட்ட நாள் என்ன செய்யணும், அது சபிக்கப்பட்டு போகட்டும், அது இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அநேக இடங்களில சொல்வார். அவனோடு இடைப்பட்டு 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 அவனுடைய மக மனதை பக்குவப்படுத்தின பிற்பாடு அவனுடைய வாயிலிருந்து வருகிறது, தேவரீ நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த கால வேளையில கூட நம்மளும் வாய் திறந்து சொல்வோமா, தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் என்னுடைய வாழ்க்கையில தடைப்படாது. ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில கூட பெரிய உயர்வுகளையும் மகத்துவங்களையும் அவர் வந்து என்ன செய்திருக்கிறார், திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார், தீர்மானித்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. ஆண்டவரால எதையும் எப்படியும் செய்ய முடியும். ஹல்லேலூயா. நிச்சயமா யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. அவங்க மனைவி திட்டுறாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, நீ இதை தப்பு பண்ணிருப்பா, அந்த பண்ணிருப்பா, அதனாலதான் ஆண்டவர் உன்னை என்ன பண்ணிட்டாரு, தண்டிச்சார். நம்முடைய வாழ்க்கையில கூட நிந்தையான பேச்சுகள் வந்து கொண்டிருக்கிறதா, நீ இதை செஞ்ச அதனாலதான் உனக்கு, நீ அங்க போய் நல்லா அதனாலதான் உனக்கு அப்படி சொல்லி என்ன பண்ணுவார்கள் சில பேர் நம்மை நோ நோகடித்து கொண்டிருக்கிறார்களா? கவலைப்படாதீர்கள். நிச்சயமா யோபினுடைய முன்னிலைமை பார்க்கிலும் ஆண்டவர் என்ன செய்தாராம், பின்னிலைமை இரண்டு மடங்கு ஆண்டவர் ஆசீர்வதித்தது போல நம்முடைய வாழ்க்கையும் ஆண்டவர் நிச்சயமா என்ன செய்வார், நிறைவாய் சம்பூர்ணமாய் ஆண்டவர் ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. கடைசியாக ஒரு ஒரு ஒருத்தரை குறித்து பார்க்க போகிறோம். அவர் ரொம்ப ரொம்ப விசேஷமானவர், ஆயிரம் பதினாயிரம் பேர்களிலே சிறந்தவர், அவர் வெண்மையும் சிவப்பும் ஆனவர், அவர் முற்றிலும் அழகுள்ளவர். ஹல்லேலூயா. சொல்லும் போதே உங்களுக்கு தெரிந்திருக்கும், நாம் ஆராதிக்கிற இயேசு. ஹல்லேலூயா. அவர் எப்படி பாடுகளுக்கு உட்பட்டார் என்று சொல்லி கடந்த வாரத்துல கூட நம்ம செய்தியில பார்த்தோம். ஹல்லேலூயா. அவருடைய அந்த கடைசி அந்த கெத்செமனே தோட்டத்துக்குள்ளதாக அவர் கடந்து சென்றதான அந்த சூழ்நிலையில அகில உலகத்தின் பாவமும் அவர் மேல வந்து அப்படியே அவரை அப்படியே அவரை அழுத்துகிறது. ஒருத்தர் கொஞ்சம் சுமையே நம்மளால தாங்க முடியல. ஆனா அவர் மேல என்ன செய்தது? எல்லா உலகத்தின் நம்ம ஒவ்வொருடைய பாவங்கள், முதல்ல பிறந்தவர்கள் இனி பிறக்க போக எல்லாருடைய பாவங்களும் வந்து என்ன செய்கிறது? அவர் மேல அழுத்தும் பொழுது அவர் சொல்லுகிறார், என் ஆத்துமா மிகுந்த துக்கம் கொண்டாடுகிறது. ஓ, இந்த வேளையில என்னால தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பிதாவிடத்துல ஜெபிக்கிறார். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று சொல்லி கதறி ஜெபிக்கிறார். ஏனென்றால் அந்த சமயத்தில் அவர் எப்படி இருந்தார்? ஒரு மனிதனாக காணப்பட்டார். ஹல்லேலூயா. அவருக்கு நன்றாக தெரிந்தது, இப்படி இப்படிப்பட்ட பாடுகள் வழியா நான் செல்ல வேண்டும் என்று சொல்லி தெரியும். ஆனால் ஒரு மனிதனாக இருந்தபடினால என்ன செய்ய முடியல? அவரால் அந்த பாடை சகிக்க முடியல. அந்த வேதனையின் விளிம்புக்குள்ள சென்றதும் அவரால் தாங்க முடியாமல் லூக்கால நம்ம வாசிக்கிறோம், அவருடைய ஆஹ் அந்த வேர்வை வந்து என்ன செய்ததாம்? ரத்தத்தின் பெருந்துளிகளாக கீழே விழக்கூடிய அளவுக்கு என்ன செய்தது? அவருடைய அந்த வேதனை, ஆஹ் அவருடைய அந்த ஹார்ட் வந்து பர்ஸ்ட் ஆகிற அளவுக்கு என்ன செய்தது? வெடிக்கக்கூடியதான அளவுக்கு அந்த தாங்க முடியல, நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்குன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அந்த வேதனையை நம்ம இது வரைக்கும் யாருமே நம்ம அனுபவித்திருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு வேதனையை நமக்காக நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? சுமந்தார். ஹல்லேலூயா. அதை முற்றிலும் அனுபவித்தார். ஹல்லேலூயா. அப்போ அவர் என்ன செய்தார் தெரியுமா? பிதாவே அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கிட்ட ஜெபித்தார். அதே போல சீஷர்கள் இடத்துல என்ன செஞ்சாரு? என் கொஞ்ச நேரம் எனக்காக ஜெபம் பண்ணலாம்ல, கொஞ்ச நேரம் எனக்கு என்ன பண்ணுங்க, ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து எனக்கு என்ன பண்ணுங்க, ஜெபிங்கன்னு சொல்லிட்டு அவர் ஜெபத்தை உதவியாய் கேட்கிறார். ஆனா அவங்க தூங்கிட்டாங்க. ஆனால் ஒருவேளை நம்ம பலவிதமான பாடுகளுக்குள்ள கடந்து செல்கிறோமா, அப்பாவை நோக்கி கூப்பிடுவோம். ஹல்லேலூயா. இயேசுவே என்று சொல்லி அவருடைய பாதத்துல நம்முடைய கவலைகள் வேதனைகளை எல்லாம் நம்ம ஊற்றிவிட என்ன செய்து கொள்ள வேண்டும்? பழகி கொள்ள வேண்டும். உங்களால முடியலையா, உங்களுக்கு பக்கத்துல இருக்கதான தெய்வ பிள்ளைகளிடத்துல என்ன செய்யலாம்? எங்களுக்கு எனக்காக ஜெபிச்சுக்குங்க, என்ன என்னோட கஷ்டம் ரொம்ப ஆற முடியாததா இருக்குதா, ஆற்ற முடியாததா இருக்குதா, அல்லது தாங்க முடியாததா இருக்கிறது, இந்த வேளையில எனக்கு உதவி செய்யுங்களேன். அந்த ஜெப உதவி என்ன செய்ய வேண்டும்? இந்த விடாய்த்து போன நாட்களிலே நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமா இந்த ஆண்டிலே கொடுத்த வார்த்தையின்படியாக சோர்ந்து போகிறவனை ஆண்டவர் என்ன செய்வாராம்? பலப்படுத்துவார். விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணம் அடைய பண்ணுவேன். ஆண்டவர் அதை சகித்தது நிமித்தமாக ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, இலவசமான ஒரு ரட்சிப்பு எத்தனையோ கோடி கோடியான மக்களுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது, இன்றும் கிடைத்து கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த இந்த உலகத்துல வந்து எட்நூறு கோடி மக்கள் இருக்கிறதாக கணக்கிட்டு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதுல நம்ம ஒருத்தராய் காணப்படுறோமே, அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப நன்றி உள்ளவர்களாய் காணப்பட வேணும். எவ்வளவு பேர் ஆண்டவரை அறிந்து கொண்டார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் உண்மையாக நம்மை ஆண்டவர் நேசித்ததுக்காக நம்ம வந்து ஏதோ இழந்து போனவர்கள் போல, ஒரு பரதேசிகளை போல, கைவிடப்பட்டவர்களை போல, ஒன்றுமில்லாதவர்களை போல இருக்க வேண்டியது அவசியம் இல்ல. ஹல்லேலூயா. பெரிய ரட்சிப்பு, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை கர்த்தர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கிருபையாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த கால வேளையில கூட நம்ம கேட்ட வார்த்தைகளை எல்லாம் என்ன செய்து கொள்வோம்? நம்முடைய மனக்கண்களுக்கு முன்பதாய் கொண்டு வருவோம். ஹல்லேலூயா. விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடை பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நான் நிரப்புவேன். ஹல்லேலூயா. நிறைவானது வரும் பொழுது குறைவானது என்ன செய்து ஒளிந்து போய்விடும். ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாய் ஆண்டவருடைய வார்த்தையின்படியாக நம்மை நிரப்ப அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நிச்சயமாய் நம்மை நிரப்புவார். நினைத்திராத கதவுகளை எல்லாம் ஆண்டவர் என்ன செய்வார்? நமக்கு திறந்து கொடுப்பார். அடைப்பட்ட வாசல்களை ஆண்டவர் திறந்து கொடுப்பார். ஹல்லேலூயா. அப்படியாய் கர்த்தர் இந்த ஆண்டிலே அதிக அதிகமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் நாம் மட்டும் நிரம்புறதல்ல, நம்ம மட்டும் சம்பூர்ணம் அடைதல்ல. இந்த கிராமத்துல எவ்வளோ மக்கள் காணப்படுகிறார்கள். அழிந்து போகிற ஆத்துமாக்கள் என்ன செய்ய வேண்டும்? சம்பூர்ணம் அடைய வேண்டும். விடாய்த்து போனவர்களாக, வழி தெரியாதவர்களாக, ஒருவேளை நமக்கு ஏதாவது வந்துன்னா ஜெபம் பண்ணிடுறோம், ஆனால் அவர்களுக்கு அது கூட தெரியாதபடிக்கு அநேக சோர்ந்து போயிருக்கிற அந்த விடாய்த்த ஆத்துமாக்களை நம் மூலமாக ஆண்டவர் என்ன செய்ய வேண்டும்? நிரப்ப வேண்டும். அதற்காக என்ன செய்வோம்? அதிகமாய் பிரயாசப்படுவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தைகளின் வழியாக நம்மை பலப்படுத்தி ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. சக்தி இல்லையா சாம்பலும் ருசியும் முக்தி அடைய முழங்காலில் இருப்போம். சக்தி இல்லையா சாம்பலும் ருசியும் முக்தி அடைய முழங்காலில் இருப்போம். பக்தி வளர பரமனை அடைய பரிசுத்தாவியால் நிறைத்திடும் என்னையே. மகிமை சொருபா மாவல்ல தேவா வருடத்தை ஆசீர்வதியும் நின் மகிமை.